பாருங்க எவ்வளோ சனம் வந்து பாருங்க, சர்ச்சுக்கு வந்திருக்கு பாருங்க. ஃபுல்லாக சனம் தான் நிற்கிது பாருங்க. பாருங்க கடற்கரைக்கு வந்துட்டேன் பாருங்க. இப்போ பாருங்க போட் பழகுறாங்க பாருங்க. முதல்ல இப்போ ரயில் ஒன்று பார்க்குறாங்க போடக்கு என்னம்மா ஓடுது பாருங்க. இங்கே ஒரு சின்ன பாலம் ஒன்று இருக்கு பாருங்க. அதில் சின்ன போய் கொண்டிருக்கீங்க பாருங்க. இந்த இதில் இருக்கு பாருங்க. இந்த சின்ன சேர்ச்செலாம் பாருங்க. இரவு தேர் நடந்துருக்கு நேற்று இரவு. வாங்க இப்போ பழத்து என்ன மேன் அப்படியே கையை பிடிங்க.
கிட்டத்தட்ட இது ஒரு சின்ன ராமேஸ்வரத்தின் அந்த கரையில இந்த இலங்கையை பார்க்கும் போல ராமேஸ்வரம் செய்திருக்கணும். அப்படி இருக்கு.
நல்லா இருக்கு. இந்த பாருங்க, சின்ன சின்ன மீன் குஞ்சு நிற்கிது பாருங்க. இந்த
கிளியர் கிளியர் தண்ணியில.
ஓ
அப்படிதான் அடிக்கணும். முன்னுக்கு மீனுக்கு முன்னுக்கு.
அதெல்லாம் ஓடிட்டு அவடா. வேற ஏதாவது நேட்டிட்டா விழுத்த தேரான் பாருங்க. இங்கால மாதா கும்பிட்றதுக்கு பாருங்க, லைன்ல நிக்கிற பாருங்க. ஆக்கள் எல்லாம் கூட எவ்வளோ பேர் ரெண்டு பாருங்க, லைன்ல நிக்கிற பாருங்க. அப்படியே இங்காலையெல்லாம் ஆக்கள்லாம் ஃபுல்லா பாருங்க. எவ்வளோ பேர் ரெண்டு பாருங்க. ஆமா, எதிர்பார்க்கல எவ்வளோ நேரம் தரம் நிற்க மாட்டேன் பாருங்க. வித்தியாசமா இருக்கு. ஏன்னா இப்போ நாங்கள் எங்கட ஊர்ல கோயில்களுக்கு போறோம்னா செருப்பு கழட்டிட்டு தான் பாருங்க தேருக்கிட்ட போவோம். ஓ, இது என்ன கோவில்ண்டா அந்த லூத் மாதாண்ட கோவிலாம் பாருங்க, கல்லறை கோவிலாம். அதை தான் எல்லாரும் போய் உள்ள கும்பிடின பாருங்க. குகமாயி இருக்கு பாருங்க உள்ளுக்குள்ள. எல்லாரும் உள்ள போய் கும்பிடின பாருங்க. நான் உள்ளே பாப்பா என்ன மாயன்
அன்பான மக்களுக்கு பணிவான வேண்டுகோள்.
எப்படி இருக்குன்னு பாருங்க.
அன்னையினுடைய அன்னதான நிகழ்வுகள் ஆரம்பமாக இருக்கின்றன.
பாருங்க, சின்ன ஒரு குகா தான்.
எனவே கடற்கரையோரங்களில் நின்று கொண்டிருப்பவர்கள், வீதிகளில் நின்று கொண்டிருப்பவர்கள், கடைகளில் நின்று கொண்டிருப்பவர்கள் தயவு செய்து உடனடியாக அன்னையினுடைய ஆலயத்திற்கு முன்பாக ஒதுங்கி அமருமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம்.
கொஞ்சம் மொத்தமான கோயிலா
இளையோர் தயவு செய்து உடனடியாக இந்த கதிரைகளை எடுத்து அப்புறப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அனைவரும் நீங்கள் இணலான இடத்தை பார்த்து அமர்ந்து கொள்ளுங்கள். வெயில் அதிகமாக இருக்கிறது. எனவே நிழல் பகுதியை தேடி சென்று நீங்கள் அமர்ந்து கொள்கின்ற பட்சத்திலே நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு தர முடியும். நீங்களும் வெயிலுக்குள் இருந்து அந்த வெக்கைக்குள் வாட வேண்டாம். உடனடியாக ஆலயத்திலே மன்றாடி கொண்டிருப்பவர்கள் அன்னையை தரிசிப்பதற்காக வரிசை
பாருங்க, எவ்வளவு பேர் பாருங்க.
நிழலான இடங்களை பார்த்து அமர்ந்து கொள்ளுங்கள்.
பாருங்க, எல்லாரையும் இருக்கட்டாம் பாருங்க.
ஆலயத்தினுடைய இடது புறமாக தென்னை மரங்கள் இருக்கின்றது.
சாப்பாடு போயின போலக்கு எல்லாரும் அந்த அதே இடங்கள்ல லைன்ல இருக்கணும் பாருங்க.
தென்னை மரங்களுக்கு இடையும் நீங்கள் அமர்ந்து கொள்ள முடியும்.
அப்படியே ஃபுல்லா
வரிசையாக விருந்தை வழங்கக்கூடிய விதத்திலே பந்தி அமர்கின்ற பட்சத்திலே
இவ்வளவு இருக்கு பாருங்க. ஆமா, அங்க எல்லாம் வாழையில போட்டு எல்லாம் கொடுப்பாங்க.
இளையோரால் உங்களுக்குரிய உணவை இலகுவாக வழங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
ஆனா பாருங்க வித்தியாசமா இருக்கு பாருங்க. அப்படி எல்லாம் வித்தியாசமா இருக்கு பாருங்க.
நீங்கள் தேவைப்படுகிறது, விரைவாக வாருங்கள். இந்த உணவை பரிமாறுவதற்கு விருந்து குழுவினருக்கு ஒத்துழைப்பு கொடுங்கள். கொஞ்சம் பொறுமையோடு இருங்கள், உங்களுக்கு உணவு வழங்கப்படும்.
பாருங்க சாப்பாடு கொடுக்குறாங்க பாருங்க.
இப்போதைக்கு ஒரு தரம் வர வேண்டாம், இங்கால எழும்ப வேண்டாம். விருந்து பரிமாறுகின்ற சகோதரங்கள் ஆலயத்தினுடைய வலது புறமாக வீதிக்கு அண்மையாக பலர் நீண்ட நேரம் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து அவர்களுக்கு கொடுப்பதற்கு முயற்சி எடுங்கள்.
சூப்பரா இருக்கு.
ஃபுட் பிளாக்கரா கேட்கல, முதலாவது ஆள் ஆளை கேட்கல.
சட்டப்படி.